வணக்கங்க. நான் உங்க பல்லடம் சிவகுமாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்குங்க ரொம்ப கம்மியான ரேட்ல உங்களுக்கு 10 சென்ட்லேருந்து 30 சென்ட் வரைக்கும் பிரிச்சு தரக்கு ரெடியா இருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ரூ. 1,25,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகர்சபிள் தான். விலை கம்மி பண்ணி தர்றேங்கிறாங்க. செம்மண் பூமி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து மாணிக்கா ரோட்டில் ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நடுவேலம்பாளையங்க. அப்புறம் இந்த தார் ரோட்லேருந்து உள்ளே போகிற மண் தடங்குது, 30 அடி தடங்குது. இந்த தடத்தில் உள்ளே போனோம்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க நான் சொல்கிற சைட் வந்துடும் உங்களுக்கு. எல்லா சௌகரியமும் இருக்குது உங்களுக்கு. வீடு கட்டுறதுன்னா நீங்கள் உடனே வீடு கட்டலாம். தண்ணி, கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்கிற ஏரியாங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. வடக்கு பார்த்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அந்த 30 அடி தடத்தில் உள்ளே வந்துட்டுங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. கரண்ட் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா கரண்ட் லைன் இருக்குங்க. சுற்றி வர இயற்கையான நல்ல தென்னந்தோப்பு விவசாய ஏரியாங்க. பக்கத்து ஃபுல்லாகவே சைட்டுங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட் 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. புது சைட்டு, டிடிசிபி சைட்டு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் 1.25 லட்ச ரூபா ஒரு சென்ட் சொல்கிறாருங்க. அதுவும் நெகர்சிபிள் தான். இந்த பாரு நான் காட்டிட்டு இருக்கிற பூமி தான். இதெல்லாம் பக்கத்தில் சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டுங்க. இல்லை நீங்கள் உடனே வீடு கட்டுறதுக்கோ இல்லை வேறு பில்டிங் போகிற மாதிரி இருந்தாலும் நல்ல சைட்டுங்க. நீங்கள் 10 சென்ட்லேருந்து 30 சென்ட் 40 சென்ட் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைட் வேல்யூஷன் வரும் உங்களுக்கு. இடம் நல்ல இடங்க. செம்மண் பூமிங்க. கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. வந்து நேரில் பார்த்துட்டு விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணிக்கங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து விசாரித்து பாருங்கள். விசாரித்து பார்த்துட்டு சைட் பேசிக்கலாம். நானும் விசாரித்து பார்த்துட்டு கரெக்டான சைட்டாக தான் எடுத்து வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனால் நம்பிக்கையோடு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு இடம் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை வீடு ஏதோ தேவைப்பட்டாலும் சரிங்க, உங்களோட இடம் ஏதோ சேல் பண்ணாலும் என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. இந்த இடம் தாங்க நான் காட்டிகிட்டு இருக்கிற இடம் தான். ஃபுல்லாகவே செம்மண் பூமி, தெளிவாக இருக்குங்க இடம். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மோசம் போகாதுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வாங்கி போடலாம். பிற்காலத்தில் கண்டிப்பாக ரேட் நல்ல ரேட்டுக்கு மாறுங்க. ஃபுல்லாகவே பக்கத்தில் ஃபுல்லாகவே சைட்டு. இதில் எந்த மைனஸ் இல்லைங்க. நம்பிக்கையோடு வாங்க.